டேலண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது நான் சினிமா சொல்லும்போது டேலண்ட்டே கிடையாது நான் வந்து இந்த சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்காக தள்ளிவிடப்பட்டவன் அது ஒரு வேலையாக தான் கற்றுக்கிட்டேன் நான் நான் இப்போ வந்து என்ன வந்து நான் வந்து பெரிய நடிகன் அப்படின்லாம் நான் இல்லை ஆனால் நிச்சயமாக மற்ற நடிகர்களிலிருந்து நான் மாறுபட்டிருக்கேன்றத நான் உணர்றேன் அதுக்கு காரணம் என்னுடைய ப்ராப்பர் எஜுகேஷன் என்னுடைய ப்ராப்பர் ட்ரெய்னிங் அந்த ட்ரெயினிங்கை நான் நம்பினது அந்த ட்ரெயினிங்க்கு நான் ஒப்பு தான் என்னை வந்து மற்ற நடிகர்கள் இருந்து என்ன வேறுபட்ட நடிகனாக அதனால நீங்கள் வந்து ஒரு டேலண்டட் ஃபில்மேக்கராக இருக்கிறத விட வெல் இன்ஃபார்ம்ட் வெல் நாலேஜ் ஃபில்மேக்கராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து எல்லையை தாண்டி போகும்போது உங்கள் அறிவு தான் பேசுமே தவிர டேலண்ட் இல்லை வணக்கம் நான் தமிழே பேசுறேன் எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன் முதல்ல இந்த நூறு வருடங்களை கடந்த எல்லா பேருக்கு என்னுடைய மரியாதைக்குரிய வாழ்த்துக்கள் அந்த ஒரு நூற்றாண்டு விழா காலங்களில் என்னை இந்த மேடைக்கு அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதுவும் என்னுடைய குருமார்கள் சார் இவங்க நடிக்க விடுறதுக்கு முன்னாடி என்னை பார்த்தவங்க என்னை வளர்த்தவங்க அறிவால் சோ அவங்களுக்கு முன்னாலே இந்த ஒரு தலைமை விருந்தினா பற்றி என்ன பாராட்டு வந்து உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க போறதில்லை எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் மிக சக்சஸ்ஃபுல்லான டைரக்டர்ஸ் ஆகணும் சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்து பட் என்னுடைய கருத்துக்களை உண்மையாகவே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது சரின்னா வாதிக்கலை என்னுடைய நம்பகம் நான் பார்த்துட்ருக்கிறதுல படிச்சுட்டு இருக்கிறது புரிஞ்சுக்கிட்டதில் நான் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துக்க விரும்புகிறேன் இஸ் நோ மோர் அன் என்டர்டெயின்மெண்ட் நோ மோர் அன் ஆர்ட் for me now film is a language i think students have to have to take film as a language because நம்ம ஃபில் மேக்கிங்னு சொல்லும்போது அந்த தியேட்டரில் ஓடுற படத்தை மட்டுமே நம்ம கணக்கில் வச்சு சொல்கிறோம் அது எத்தனை எத்தனை ரூபாய் பட்ஜெட்டில் பண்ணப்படுது எத்தனை பேர் போய் சேருது எவ்வளோ கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அது என்ன மெசேஜ் சொல்லுது இட்ஸ் நோமோ இட் ஹஸ் பிகம் அ லாங்குவேஜ் மீன் விற்கிறவர் எனக்காக அவங்க தலை மனைவிக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்க இன்றைய இன்னைக்கு பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீன்கள் அப்படின்னு கட் பண்ணி கட் பண்ணி எறால் போடுறாரு மீனை போடுறாரு விலைகளை போடுறாரு எல்லாம் போடுறாரு உங்களுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து உங்கள் டோர்லேயே கொடுக்குறேன்னு சொல்கிறார் இதுக்கு பின்னால் ஒரு மியூசிக் போடுறாரு யெஸ் பெக் மி ஃபில்மேக்கர் யேஸ் பெக்கன் த ஃபிலிம் இதே பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால வீட்டுக்கு வந்து கதவை தட்டி ஒரு அரை மணி நேரம் பேசி இதை வாங்கிக்கிங்க அது வாக்கிங்கன்னு சொல்ல போய் ஒரு முப்பது செகண்ட்க்கான மீன் விற்கிற அந்த ஃபில்ம் பண்ணி இன்னைக்கு ஒரே நேரத்தில் அவருடைய கஸ்டமர் நூறு பேருக்கான்னுறாரு நான் ஃபிலிம்மேக்கிங் ஹெஸ் ஹஸ் கன் த லாங்குவேஜ் இந்த குழந்தை இன்னைக்கு லயலா காலேஜ் சேருது அன்புள்ள அம்மா நான் வந்து இங்கே லயலா காலையில் சேர்ந்தேன் ஹாஸ்டலில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப அழகான ஊராக இருக்குது நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு இன்னைக்கு லெட்டர் எழுத பொறுத்து கிடையாது ஆமாம் பார்த்தியா நான் இருக்க ஹாஸ்டலு எல்லா வசதியும் இருக்குமா காலேஜ் பாரு எவ்வளோ பெரிய காலேஜ் ஒரு நாள் நீ வரணும் அவ்வளோதான் இன்னைக்கு வந்து ஃபில் அப்படின்றது வந்து ஒரு லாங்குவேஜா போச்சு அதை நீங்க எடுத்துக்கும் எடுத்துக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நாங்கள்லாம் நான் சினிமாக்கு வரும்போதெல்லாம் வந்து சினிமா என்பது ஒரு பெரிய மாயை சினிமா எடுக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறது கிடையாது ஏன்னா அதுக்கு நீங்க வந்து ஃபில்ம் வாங்கணும் அதை ப்ராசஸ் பண்ணணும் அது நெகட்டிவ் வரும் நெகட்டிவ கரெக்ட் பண்ணி நீங்க கலர் கிரேடிங் பண்ணணும் கலர் கிரேடிங் பண்ணிட்டு நீங்க வந்து பிரிண்ட் பண்ணணும் திரும்பியும் அதை கரெக்ட் பண்ணணும் திரும்பியும் அதை ஒளியை சேர்க்கணும் அப்புறமா எடிட் பண்ணணும் டப் பண்ணணும் இதெல்லாம் இப்போ கிடையாது இந்த சின்ன சின்ன ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலுக்கு போனேன் அங்கே வந்து ஒரு குழந்தை அங்க பண்ண டாக்குமெண்ட்ரி கொண்டு வந்து காமிச்சது மிக அழகான டாக்குமெண்ட்ரி அதுக்கு என்ன புரிஞ்சுதோ என்ன அதை நம்புதோ ரொம்ப அழகா அவங்களே படம் எடுத்து எடிட் பண்ணி கொடுக்கறாங்க ஸோ இன்னைக்கு வந்து ஃபிலிம் மேக்கிங் அப்படின்றது வந்து ஒரு கதையை சொல்லி அத ஒரு நடிகரை போட்டு ஒரு இவரை போட்டு அவரை போட்டு அதை விக்கணும் அப்படின்றது மீறி இன்னைக்கு வந்து ஒரு லாங்குவேஜாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு ஸோ ஐ விஷ் யூ இந்த ஃபில்ம் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்க ஒரு லாங்குவேஜாக உள்வாங்கணும் தான் என்னுடைய வேண்டுகோள் அப்புறம் ஃபில்ம் அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப குறுகிய ஒரு இதுவாக ஃபில்ம் மேக்கிங் அப்படின்றது வந்து திரும்ப அந்த நெரேட்டிவ் ஃபில்மோட நம்ம முடிச்சிடும் தெர் இஸ் அ வெரி கிரேட் டிமாண்ட் ஃபார் டாக்குமெண்ட்ரிஸ் இந்தியா இந்தியன் ஃபில் மேக்கர்ஸ் வந்து இன்னும் பெருவாரியாக அதில் வந்து இறங்கல் ஃபியூச்சரில் சொல்கிறேன் காலேஜ்களில் யூனிவர்சிட்டிஸில் ஆசிரியர்கள் இருக்க போகிறது கிடையாது ஃபாதர்ஸ் இருக்க போகிறது கிடையாது ஒன்லி டாக்குமெண்ட்ரிஸ் தான் இருக்கும் இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்ல போனால் ஒரு வாத்தியாரம் வந்து உட்காந்துக்கிட்டு You have to make a very interesting documentary about the, the free India. So, you have to research more. You have to have the attitude to research something, to interpret something, to edit something, give a proper uh, you know fact to the generation. So, filmmaking is not restricted to only storytelling or compete with. அனதர் டேரக்டர் சொல்றது சம்பளத்துல அவர் வாங்கினா பெரிய பெரிய டேரக்டர் இவரு சம்பளத்துல அதிகமா வாங்கினா கிடையாது என் கூட படித்த அல்போன்ஸ் அல்போன்ஸ் ராய் சினிமாடகிராபி படிச்சாரு அவர் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவை விட்டுட்டு இ பிகேம்ட் லைஃப் போட்டோகிராஃபர் இப்போ அவர் வந்து திரும்பி வந்து மெயின் மீன்சீன் சினிமாவில் வந்து படம் எடுக்கிறாரு ஆனா அவருடைய வந்து ஃபோட்டோகிராஃபியாக இருந்துச்சு இன்னைக்கு நேஷனல் அந்த வட்டாரத்தில் வந்து மிக கவனிக்கக்கூடிய மிக மரியாதைக்குரிய ஒரு சினிமாட்டோகிராஃபராக என் கூட படிச்ச திரு திருவள்ளுவன் என்கின்ற ஒரு சினிமாட்டோகிராஃபர் சினிமாவே வேணான்னு ஸ்போர்ட்ஸ் சினிமாட்டோகிராஃபிக்கு போனார் இன்னைக்கு ஐ அம் வெரி சேட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னால் எங்களுக்கு விட்டு போயிட்டாரு ஹீ வாஸ் நம்பர் ஒன் இந்த கிரிக்கெட் கவரேஜில் வந்து ஹிஸ் நம்பர் ஒன் சினிமாட்டோக்ராஃப் ரைட் அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாக்குமெண்ட்ரிஸ்க்கு போயிருக்காங்க முத்து இவங்கெல்லாம் போயிருக்காங்க வெரி கம்ஃபர்டபிள் வெரி என்ன சொல்றது ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய ரொம்ப ஒரு நல்ல ஃபில் மேக்கர் சொல்ல இருக்காங்க ஆக தயவு செஞ்சு இந்த ஃபில் மேக்கிங்ன்றத வந்து நீங்க ஒரு ஆர்ட் ஒரு ட்ரேடு ஒரு பிசினஸ் அப்படின்லாம் எடுத்துக்காங்க ஒரு லாங்குவேஜா உள்வாங்க நீங்க வெளியில போய் என்ன வேணா பண்ணிக்கோங்க நீங்கள் அதை வச்சு வியாபார சினிமா மாடுங்க ஆர்ட் ஃபிலிம் எடுங்க கமர்ஷியல் ஃபிலிம் எடுங்க மாஸ் ஃபிலிம் எடுங்க அதெல்லாம் ஓகே குறைந்தபட்சம் இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க ஃப்யூச்சர்லேன்றதை அப்படியே தள்ளி வச்சுட்டு இங்கே என்ன கற்பிக்கப்படுது அப்படின்றத தயவு செஞ்சு கொள்வாங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்க ஓகே ஸோ அதுதான் என்னுடைய வேண்டுகோள் இது ரொம்ப காம்படிட்டிவ் அப்படியெல்லாம் நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க Now you have an option you can make, documentaries you can make, you know, uh, educational film, you can take uh, uh, medical, I uh, uh, okay. medical uh, university dean, uh, So, in each and every field, film is needed, film making is needed. So, you please get prepared for that. And, நான் ஒரு ஒரு சின்ன மாயை இந்த சினிமாவை பத்திரிக்கை சினிமாவை பத்திரி பேசுறவங்க ஒட்டிட்டு இருக்கோம் அது வந்து டேலண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாது நான் சினிமாவுக்கு வரும்போது டேலண்டே கிடையாது நான் வந்து இந்த சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்காக தள்ளிவிடப்பட்டவன் அது ஒரு தான் கத்துக்கிட்டேன் நான் இப்போ வந்து என்னை வந்து நான் வந்து பெரிய நடிகன் அப்படி எல்லாம் நான் சொல்லிக்க நான் ஆனால் நிச்சயமா மற்ற நடிகர்கள் இருந்து நான் மாறுபட்டிருக்கேன்றதை நான் உணர்றேன் அதுக்கு காரணம் என்னுடைய ப்ராப்பர் எஜுகேஷன் என்னுடைய ப்ராப்பர் ட்ரைனிங் அந்த ட்ரைனிங்கை நான் நம்பினது அந்த ட்ரெயினிங்கு நான் ஒப்பு கொடுத்தது அதான் என்னை வந்து மற்ற நடிகர்கள் என்ன வேறுபட்ட நடிகனாக காண்கிறது அதனால நீங்க வந்து ஒரு டேலண்டட் ஃபில் இருக்கிறத விட வெல் இன்ஃபார்ம்ட் வெல் நாலேஜ் ஃபில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து எல்லையை தாண்டி போகும்போது உங்க அறிவு தான் பேசுமே தவிர டேலண்ட் இல்லை டேலண்ட் இருக்கட்டும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதுக்காக நீங்க எதையுமே கற்றுக்க கூடாதுன்றது கிடையாது ஸோ ஒன் இயர் அதுவும் இது வந்து ரொம்ப ஒரு ஒரு புதுமையான ஒரு கோர்ஸா இருக்கு இங்க கொஞ்சம் படிச்சுட்டு இங்க அந்த நாளெட்டோட வெளிநாட்டுக்கு போய் அவங்களோட சேர்ந்து அவங்களுடைய அறிவியல் வாங்கிக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோர்ஸா இருக்கு அதை டிசைன் பண்ண ஜான் விஜய் எனக்கே வாத்தியாக இருந்திருக்காரு உண்மையா என்னுடைய ரெண்டாவது படம் தேவதையில வந்து என்னுடைய அசிஸ்டன்ட் அசிஸ்டண்ட்டாக துணை வேலை செஞ்சிருக்கார் அவர்கிட்ட தான் நான் நிறைய கற்றுப்பேன் ஓ இப்போ கூட தப்பு பண்ணலாமா ஓஹோ ஹோ அப்புன்னு தப்பு கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த பையனுக்கு என்ன சொல்லலாம் இல்லை சும்மா சொன்னேன் இஸ் வெரி இன்டெலிஜென்ட் கை வெரி ஃப்ரெண்ட்லி கை வெரி இன்னோவேட்டிவ் வெரி ப்ரொக்ரெஸிவ் வெரி போல்ட் தேங்க் யூ விஜய் for designing this course and making it practical but really you put it into practice if you hold a course and make, brought it into practice I really thank you and really thank the the great institution of Loyola for accepting it and partnering it and understanding it so uh, so, it's going to be very interesting. And I'll tell you one thing. Handling a machine, handling an equipment, handling an app doesn't make you a creator. Definitely not. Suppose your father is a farmer, he is able to buy a camera for 200 rupees. And my father is a politician. He is able to buy a camera for twenty thousand rupees. I don't become a great cameraman. Handling equipments doesn't make you a creator. That's what I believe. I'm not. It's my belief. I don't say that it is right. It's what I believe. It is. It is about how much creative thing you take in your mind. If you want to write a story. போகும்போது உங்களுக்கு சம்பந்தமோ இல்லையோ பெயிண்டிங் எக்ஸிபிஷன் எக்யூப்மெண்ட் வந்து கிடையாது மெனி கிரியேட்டிவ் அதர் ஆர்ட்ஸ் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு பிடிச்ச ஆர்ட்ஸ்ன்றது வேற ஸோ மன்னிக்கணும் என்ன வாழ்த்து நான் ஒரு பாடமே எடுத்து முடிச்சிட்டேன் ஸோ அதுக்காக ஃபீஸாலை கலர் ரொம்ப எனக்கு கிடைச்சிருக்கு மீண்டும் மகிழ்ச்சி இது வந்து எனக்கு சொல்ல வேண்டியது இந்த வயசுல இந்த அனுபவம் கிடந்து என்னுடைய கடமையாவதுன்றதுனால நான் அதை சொன்னேன் மற்றபடி தப்பாக நினச்சிக்காதீங்க Uh, once again i really uh, thank lalya college for inviting me for this uh, great uh, occasion uh, once again i am very happy along with uh, Lenin's sir pc sir trotsky i am sitting as a chief guest feeling john so thank you for the great uh, feeling you gave me and wish you all uh, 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 not successful a content happy creators thank you once again everybody